Audio Jungle.
வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கோஸ்ட் கார்டுலேருந்து ஒரு புது நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்திருக்கு. ஸோ என்னென்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் ஜென்ரல் டியூட்டிக்கும் டெக்னிக்கல் இன்ஜினியரிங். இந்த டெக்னிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக படித்தவங்களுக்கும் வந்து வாய்ப்புன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் எப்போ அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ வந்து வந்து நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் கிடைக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அவங்களே வந்து க்ளோசிங் டேட்டும் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ அந்த பத்து நாளுக்குள்ளே வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து இ அட்மிட் கார்டு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அதுக்குள்ளே பிறந்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெண்டர் வந்து மேல், ஸோ மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, பேச்சுலர் டிகிரி வந்து பாஸ் ஆகிருக்கணும். அதே மாதிரி அதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மார்க் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பேச்சுலர் டிகிரி வந்து கண்டிப்பாக வந்து முடிச்சிருக்கணும், சரிங்களா, எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் ரெண்டாவது பாயிண்ட்டாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ten plus two plus three அந்த ஸ்கீம் பிரகாரம் தான் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. So ten plus two plus த்ரீங்கிறது tenth. So அடுத்தது இருக்கிற ரெண்டு வருஷம்னது வந்து லெவன்த்து டுவெல்த்து ப்ளஸ் த்ரீங்கிறது வந்து ஒரு டிகிரி கோர்ஸ், சரிங்களா. ஸோ அந்த ஸ்கீம் பிரகாரம் தான் வந்து படிச்சிருக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ்லேயும் ஃபிசிக்ஸ்லேயும் எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஸோ அப்போ ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து என்னது, அவங்க வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், அதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். அதே மாதிரி ten plus two plus three அந்த ஸ்கீமில் வந்து படிச்சிருக்கணும், அதில் மேக்ஸ்லேயும் ஃபிசிக்ஸ்லேயும் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டெக்னிக்கல் இன்ஜினியரிங் அண்டு டெக்னிக்கலில் இன்ஜினியரிங் அண்டு எலக்ட்ரிக்கல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஸோ இதுக்கு இந்த கேப்புக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்கில் வந்து எடுத்துருக்கணும். இல்லைனா Indian Institution of Engineering, so அதில் வந்து ஏதோ ஒரு டிசிப்ளினில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது என்னென்ன இன்ஜினியரிங் பிரான்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். என்னென்ன இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா இதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கன்னா, naval, architecture or mechanical or marine or automotive or mechatronical or industrial and production. So design, அதே மாதிரி ஏரோநாட்டிக்கல் ஆர் ஏரோஸ்பேஸ். ஸோ இதிலெல்லாம் இந்த இன்ஜினியரிங் முடித்தவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் இந்த போஸ்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா electrical or electronics or telecommunication or instru instrumentation or control or electronics and communication of power engineering or power electronics. So இந்த இந்த பிரான்ச்சிலலாம் வந்து முடிச்சவங்க வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து ஃபிசிக்ஸ்லேயும் மேக்ஸ்லேயும் நம்ம டுவெல்த்தில் எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ டுவெல்த்தில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும். இல்லை நான் சிக்ஸ் டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கல, டென்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக DIPLOMA படித்தோம் அப்படின்றவங்க அந்த டிப்ளமோலேயும் அறுபது பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெல்த்தில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் கேட்குறாங்க. இல்லைனா DIPLOMA படித்தவங்களுக்கு டிப்ளமோவில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இருந்தால் தான் இந்த இன்ஜினியரிங் போஸ்ட்டு வந்து அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஏற்கனவே சொன்னது தான் இது. Date of opening appli online application எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ க்ளோசிங் ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ அட்மிட் கார்டு வந்து நம்ம இந்த W W W dot join Indian coast guard dot government dot in, so இதில் போயிட்டு இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் போயிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு இ அட்மிட் கார்டு மட்டும்தான். சரிங்களா? ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு ஃபைவ் இயர்ஸும் ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷன் எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸில் டிகிரி யாருன்னா முடிச்சிருந்தா அவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் வந்து டுவெல்த்தில் இந்த ரிலாக்ஸேஷன் கொடுக்கல. ஸோ டிகிரிக்கு மட்டும்தான் வந்து இந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அந்த இன்கம் சர்டிஃபிகேட் எப்படி இருக்கு, அதாவது E W S certificate, sorry E W S economically weaker section certificate வந்து வச்சுருந்தா அவங்க வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஃபார்மேட்டில் இருந்தால் மட்டும்தான் வந்து அதை வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி. இந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஜிடியில் நாற்பது வேக்கன்சியும், டெக்னிக்கல் அந்த டெக்னிக்கல்லே இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் ரெண்டும் சேர்த்து பத்து வேக்கன்சியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து ஐம்பது வேக்கன்சி தான் வந்து சொல்லியிருக்கிறது. இதுலேயே வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு தனியாக, ஓபிசிக்கு தனியாக, இடபிள்யூஎஸ்க்கு மூணு, யூஆருக்கு வந்து பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து அடிஷ்னல் எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, only candidates clear their final year. So final இயரோ இல்லை ஃபைனல் செமஸ்டரோ ஃபுல்லாக முடிச்சு கம்ப்ளீட் ஆயிருந்தால் மட்டும்தான், ஸோ அந்த டிகிரி கம்ப்ளீட் ஆயிருந்தால் மட்டும்தான் நம்மளால் அப்ளை பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அதர் சர்வீஸ் ட்ரைனிங் அகாடமியில் வந்து படிச்சிருந்தாலும் அதெல்லாம் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு யாராவது வந்து இந்த கோஸ்ட் கார்டு ஜாபுக்கு வந்து கண்டிப்பாக போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்க தாராளமாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிங்க. So four July two thousand twenty ஒன்லேருந்து fourteen July two thousand twenty one வரைக்கும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் கிடைக்கும். ஸோ தாராளமாக வந்து கேட்டிருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு அப்ளை பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோக்கான பிடிஎஃப் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். ஸோ தேவைன்றவங்க அதை டவுன்லோட் பண்ணி வந்து படித்து பாருங்கள். மேலும் இந்த போஸ்ட்டுக்கான தகவல்களை வந்து மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த W W W dot join Indian coast guard dot government dot in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டிஃபென்ஸ் போகணும் அப்படின்ற ஆசையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி மேலும் இது போல் ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கலாம். வேறு ஒரு தகவலோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ நன்றி.